இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ, ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ଗୋଟେ simple dish, cauliflower and aloo fry. ତାପରେ ସବୁ ଡାଲ ମିକ୍ସ କରିକି ଗୋଟେ ଦାଲ ତଡ଼କା। ସେଠି କେମିତି କରୁଛି ମୋ ଷ୍ଟାଇଲରେ, ଆପଣମାନେ କଣ୍ଟିନ୍ୟୁସ୍ ଭିଡ଼ିଓ ଦେଖନ୍ତୁ। இன்னைக்கு காலையில் வந்துட்டு காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சிம்பிள் ஃப்ரை பண்ண போகிறேன். எல்லா டாலும் மிக்ஸ் பண்ணி ஒரு தால் தடுக்கா என்னோட ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். நீங்கள் அது வீடியோவை ஃபுல்லாக கண்டினியூஸாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காலிஃப்ளவர் போடுறதுக்காக ஒரு மசாலா, கொஞ்சம் தண்ணி ஒரு பவுலில் எடுத்துட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், அது கூட வந்துட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். ரொம்ப ஒரு ஸ்பூன்னா அது காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். 2 ஸ்பூன் தனியா பவுடர், கொஞ்சம் ஜீரக பவுடர், எல்லாத்தையும் போட்டு தண்ணியில் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக இதில் உப்பும் போட்டிருப்பேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் காலிஃப்ளவர் பண்ண ஆரம்பிச்சோம்னா இந்த மசாலா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். Cauliflower ଆଳୁ ତରକାରୀ କରିବା ପାଇଁ, ତରକାରୀ ନାହିଁ, ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର ନାହିଁ, ଫ୍ରାଇ ଟାଇପ୍ର, ସେଇଟା କରିବା ପାଇଁ ଟିକେ ଗୋଟେ ଗିନାର ପାଣି, ଟିକେ ହଳଦୀ, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର, ଗୋଟେ ସ୍ପୁନ୍, 2ଟା ସ୍ପୁନ୍ ଧନିଆ ପାଉଡ଼ର, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା ପାଉଡ଼ର ଆଉ ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡ଼ର, ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ମସଲା ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି। ଏ ମସଲା ମୁଁ cauliflower କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। அந்த மசாலா அப்படியே நம்ம வச்சுட்டோம்னா செய்யறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது தயிர்லேயும் மிக்ஸ் பண்ணி போடலாம். இன்கேஸ் நீங்கள் டொமேட்டோ தக்காளி போட போகிறது இல்லைன்னா அது கொஞ்சம் தயிரில் மிக்ஸ் பண்ணி போடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இன்கேஸ் வேறு எல்லாம் வெங்காயமெல்லாம் கட் பண்ணுற டைமில் கூட இதை நீங்கள் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிட்டோம்னா அந்த சேம் டைமில் வந்து சீக்கிரம் பண்ணுறதுக்கு இது எண்ணெயிலேயே கொஞ்சம் ஃப்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணும்போது காலையில் லஞ்ச் பேக் பண்ணுறதுக்காக தான் நான் பண்ணுறேன். அந்த டைமில் இப்படி பண்ணும்போது டைம் சேவ் ஆகும், அதுக்காக தான். ମୁଁ ପିଆଜ ସବୁ କଟ୍ କରିବା પહેଲେ ଆଳୁ cauliflower କଟ୍ କରିକି ତେଲରେ ଟିକେ ଏମିତି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଛାଡ଼ୁଛି। ସେ ଟାଇମ୍ରେ ଆମକୁ ଟାଇମ୍ ମିଳିବ ସାଇଡ଼୍ରେ ଆମ ପିଆଜ କଟ୍ କରିବା ପାଇଁ, ବାକି ସବୁ କାମ କରିବା ପାଇଁ। ଏଇଟା ବି ଟିକେ ସିଝେଇଦେବ। ତାପରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ବେଶୀ ଟାଇମ୍ ଲାଗିବ ନାହିଁ। ସକାଳ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି କରିବା ପାଇଁ ଏମିତି ମୁଁ କରୁଛି। நம்ம காலையில் பண்ணும்போது எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ, டைம் சேவ் பண்ணுமோ, அதனால ஃபஸ்ட்டு இந்த காயை கட் பண்ணி நான் எண்ணெயில் போட்ட உடனே இது லைட்டாக ஃப்ரை ஆகிற டைம்லேயே பக்கத்தில் வெங்காயம் தக்காளி மற்றதுக்கெல்லாம் கட் பண்ணிவிடுவேன் அந்த டைம். ஏன்னா இந்த டைம் இதுவும் பாதி வெந்துடும். அப்புறம் செய்யும் போது கரெக்டாக நம்மளுக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறது. உருளைக்கிழங்கு வந்து லைட்டாக வேக வச்சுட்டு கொஞ்சமாக நான் உப்பு மட்டும் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போடல. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு வெந்த உடனே அதுக்கப்புறம் cauliflower போடுவேன். ஏன்னா cauliflower கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், உருளைக்கிழங்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால்.
ஃபஸ்ட்டு ஆலு ஃப்ரை କରିକି ତାପରେ cauliflower Fry କରିବ। இது வந்து டால் தடுக்கா பண்ணுறதுக்கு துவாரம்பருப்பு ஒரு கப்பு எடுத்தோம்னா கடலப்பருப்பும் ஈக்குவலாக ஒரு கப்பு எடுத்துக்கணும். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் பாசிப்பருப்பு போட்டால் போதும். பாசிப்பருப்பு போட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி இருக்கும். அதனால அது தோலோடு இருக்கிற இந்த பாசிப்பருப்பு இருந்தால் பரவாயில்ல, வேறு எந்த பருப்பு இருந்தாலும் மைசூர் பருப்பு இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் டால் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଉ ଡାଲ ତଡ଼କା କରିବା ପାଇଁ ସାମ୍ବାର କରିବା ଡାଲି ନା ସେଇଟା ଗୋଟେ କପ୍, ଆଉ ବୁଟ ଡାଲି ନା ସେଇଟା ଗୋଟେ କପ୍, ମୁଗ ଡାଲି ନା ଟିକେ, ମୁଗ ଡାଲି ବେଶୀ ପେଷ୍ଟ ଟାଇପ୍ରେ ହେଇଯିବ, ସେଇଟା ପାଇଁ ସବୁ ମିଶିକି ପାଣିରେ ସୋକ୍ କରୁଛି। ଏ ତିନିଟା ଡାଲି କରିକି ମୁଁ ଡାଲ ତଡ଼କା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। Cauliflower ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସେ ଆଳୁ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ହଳଦୀ ଟିକେ ପକେଇକି ସେଇଟା ବି ଟିକେ ଫ୍ରାଏ କରୁଛି ମୁଁ। காலிஃப்ளவரும் போட்டுட்டு அது கூட நான் லைட்டாக ஃப்ரை பண்ணின்னு இருக்கேன். காலிஃப்ளவர் வந்து நீங்கள் கட் பண்ணுறீங்களான்னா ஏதாவது ஒரு ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணுங்கள். ஏன்னா அது வேகும்போது நம்ம ஆல்ரெடி சின்னதாக கட் பண்ணோம்னா நம்ம வேகும்போது ஃபுல்லாகவே குழஞ்சிடும். அந்த காலிஃப்ளவர் கொஞ்சம் முழுசாக இருக்கிற மாதிரியே இருக்காது. அதை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்களான்னா காலிஃப்ளவர் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணுங்கள். சேம் டைம்லேயே நான் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா பூண்டு கட் பண்ணியிருக்கேன், வெங்காயம் வந்து சாப்பர்ஸில் கட் பண்ணியிருக்கேன். இந்த தால் தடுக்கா பண்ணுறதுக்கு வந்து எல்லா பருப்பும் நான் சோக் பண்ணி வச்சது க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன், அந்த ரெட் கலர் வர்றதுக்காக. கொஞ்சம் உப்பு தான் போடுறேன், நிறைய உப்பு போடல. கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா அது வரைக்கும் போட்டுட்டு உப்பு வந்து நிறைய போடாமல் கொஞ்சம் போட்டோம்னா பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும். எல்லா பருப்பும் ஈவனாக ஒரு 5-6 விசில் விட்டுட்டு நல்லா வேக வைக்கணும். பருப்பு எல்லாமே குழஞ்ச மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டிருக்கேன். தால் தடுக்கா பையனா காஷ்மீரி சில்லி பவுடர் ଟିକେ, ଟିକେ ଲୁଣ, ତାପରେ ଗୋଟେ ଲଙ୍କା ପକେଇକି ସବୁ କୁକର୍ରେ 5-6 விசில் ଛାଡ଼ୁଛି। இது cauliflower பண்ணுறதுக்காக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஜீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது வெங்காயமும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். இதுவும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம், அந்த மசாலா இது கூட சேர்த்தாவே போதும். ଏଇଟା cauliflower କରିବା ପାଇଁ ପିଆଜ, ଜିରା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇକି ଜିଞ୍ଜର ଟିକେ ପକେଇ ଦେଉଛି, ଲଙ୍କା କଟ୍ କରିକି ରଖୁଛି ନା ସେଇଟା, ଆଉ ଗାର୍ଲିକ୍ ଟିକେ, ପିଆଜ ପକେଇକି ଲୁଣ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରୁଛି। ଅଲରେଡ଼ି ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ମସଲା ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି, ଆମେ ସେ ମସଲା ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବ। இது நல்லா வெந்துட்டு ஒன்னிவே தால் தடுக்கா வந்து ஒரு 5-6 விசில் விட்டாவே போதும். இது வெங்காயம் வெந்த உடனே நம்ம மசாலா போட்டுட்டு மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது செஞ்சாவே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஓ.
வெங்காயம் வந்து நான் கரெக்டாக சிம்மில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா வெந்துட்டோம். வெங்காயம் ரொம்ப கோல்டன் கலராக ஆகக்கூடாது, நார்மலாக வெந்தாவே நல்லாயிருக்கும். ଆଉ ପିଆଜ ନା ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଟିକେ ହାଫ୍ ସିଝିକି ରହିବା ଟାଇମ୍ରେ cauliflower ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ଭଲ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் நான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அதில் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணாவே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் அது தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறதால மசாலாவோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தயிரில் போடுறதுனால நம்ம தயிரில் போடலாம். நம்ம மசாலா மிக்ஸ் କରିକି ରଖୁଛୁନା, ସେଇଟା ଏବେ ମିକ୍ସ କରିବା, ପାଣିରେ ମିକ୍ସ କରୁଛୁ ନା, ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ଭଲ ମିକ୍ସ କରିକି ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ତେଲ ବାହାରିବା ଟାଇମ୍ ତକ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଖାଲି ଏ ପାଣିରେ ଆଳୁ cauliflower ସିଝିବା ପାଇଁ ଦରକାର, ଆଉ ବେଶୀ ପାଣି ଦେବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। இந்த தண்ணிலேயே வந்து காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் வந்து வெந்துடும். ଆଉ இன்னும் தண்ணி எதுவும் போட்டு வேக வைக்கக்கூடாது. அப்படி இன்கேஸ் காய் வேகலைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து வேக வைக்கிற மாதிரி இருந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம சிம்மில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே, ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம போட்டுட்டோம்னா நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்க மாட்டோம். அதனால இப்போவே அந்த மசாலா ஃபுல்லாக நல்லா வெந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன் நான், ரெட் சில்லி இதுவெல்லாம் நம்ம உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணாமல் கவர் பண்ணி வைங்க. அந்த ஜீராவோட ஸ்மெல்லு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தேவைன்னா லைட்டாக தெளிச்சு விட்டு தெளிச்சு விட்டு வேக வச்சாவே கரெக்டாக இருக்கும். ଆଉ ଏବେ ମିକ୍ସ କରିକି ପାଣି କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ପାଣି ଦରକାର ନା ଟିକେ ଟିକେ ପାଣି ଉପରେ ଦେଇକି ସିମ୍ରେ ରଖିକି 10 ମିନିଟ୍ସ କଭର କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଖୋଲିବ ନାହିଁ। ଜିରା ସ୍ମେଲ୍ ଆଉ ଆମେ ଗାର୍ଲିକ ପକେଇ ଦଉଛୁ ନା, ସେ ଗାର୍ଲିକର ସ୍ମେଲ୍ ସବୁ ଭିତରେ ବଢ଼ିଆ ମିକ୍ସ କରିବ, ବଢ଼ିଆ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ସିମ୍ରେ ରଖିକି ଏଇଟା ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଆଳୁ ଗୋବି ସବୁ ଭଲ ସିଝିଲା ଟାଇମ୍ ତକ ଟିକେ ଟିକେ ପାଣି ଦେଇକି ସିଝିବ ତ ଠିକ୍ ରହିବ। உருளைக்கிழங்கும் cauliflower அந்த ஸ்டெம் மாதிரி இருக்கிறது வந்து வேகிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். அதனால நம்ம தண்ணியை லைட்டாக தெளித்து தெளித்து கவர் பண்ணி வச்சாவே நல்லா வெந்துடும். அப்படி தெளிக்கும் போது அது கரெக்டாக வெந்துடும். சிம்மில் வச்சு வேக வச்சிங்களானாவே கரெக்டாக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சம் போட்டிங்களான்னா இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை வெந்தயக்கீரை கிடைக்கலன்னா நீங்கள் ட்ரை கஸ்தூரி மேத்தி இருந்தால் கூட போடலாம். இது வந்து தால் தடுக்கா பண்ணுறதுக்காக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு அதே சேம் இஞ்சி பூண்டெல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தேன் பச்சை மிளகா அதை போடுறேன். வெங்காயமும் போடுறேன். வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ଏଇଟା ଦାଲ ତଡ଼କା ପାଇଁ ତେଲ ପକେଇକି ଗୋଟେ ଫୁଲ୍ ସ୍ପୁନ୍ ଜିରା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଘିଅ ଖାଇବା ଲୋକ ଘିଅ ବି ପକେଇକି କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ ଏ ଟେଷ୍ଟ। ଆଉ ଗାର୍ଲିକ ଆଉ ଜିଞ୍ଜର ଏନା କଟ୍ କରିକି ରଖୁଛି, ଲଙ୍କା ବି କଟ୍ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ପକେଇକି ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇକି ପିଆଜ ସାଙ୍ଗରେ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ହାଫ୍ ଟମାଟର ପକେଇ ଦେଉଛି ମୁଁ। ଟମାଟର ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ଟିକେ ପକେଇକି, ଜିରା ପାଉଡର ଟିକେ ପକେଇକି, ହଳଦୀ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଧନିଆ ପାଉଡର ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କିଛି ମସଲା ନାହିଁ। ଭଲ ମିକ୍ସ କରିଲା ପରେ ଡାଲ ନା ଆମେ ସିଝିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ମିଶିବା ପାଇଁ ଦରକାର। இது வந்து நெய் பிடிக்குன்றவங்க நீங்கள் நெய்யில் பண்ணீங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நெய் வந்து லாஸ்ட்டாக யாருக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு மேலே போட்டு கொடுக்குற மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஃபுல் ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா, வெங்காயம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் ஜீரக பவுடர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாம் மிக்ஸ் ஆன உடனே நம்ம எல்லா பருப்பும் நல்லா குழைய வேக வச்சு வச்சுருக்கோம்ல, ஆல்ரெடி அதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். அதை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணாவே போதும். நீங்கள் பார்க்கும்போது அதோட கலரு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கோம்ல, அதோட கலர் வந்து இது கூட மிக்ஸ் ஆகும்போது தால் வந்து எல்லா தாலும் இருக்கும். ஒரே டாலில் வந்து நம்ம சாம்பார் பண்ணாமல் இது மாதிரி பண்ணாவும் நல்லாயிருக்கும். இது கீ ரைஸ் கூட நல்லாயிருக்கும், ப்ளைன் ரைஸ் கூடவும் நல்லாயிருக்கும். ସବୁ ଡାଲି ଆମେ ମିକ୍ସ କରିକି କରୁଛି ନା, ନର୍ମାଲ 3 ଡାଲି ମିକ୍ସ କରିକି କରୁଛି, ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଇଙ୍ଗ ନା ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ତେଲରେ। ଘିଅ ଖାଇବା ଲୋକକୁ ଆମେ ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ଗରମ ଗରମ ଡାଲି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଘିଅ ଉପରେ ପକେଇ ଦେବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ମସଲା ସବୁ ଭଲ ସିଝିଗଲା ନା, ଏ ଟାଇମ୍ରେ ଡାଲି ବି ଟିକେ ମିକ୍ସ କରିକି ବେଶୀ ଧନିଆ ପତ୍ର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ରାଗ ଠିକ୍ ରହିବ। இது வந்து ரொட்டி கூடவும் வெறும் ஜீரா ரைஸ் இல்லைன்னா கீ ரைஸ் பண்ணோம்னா கூட பசங்களுக்கு இது கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி கூடவும் நல்லாயிருக்கும், தோசை கூடவும் சாப்பிட நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக. பெருங்காயம் வந்து இறக்கும் போது கொஞ்சம் போட்டிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி வந்து அந்த ஸ்டெம்மோடு இருக்கிற மாதிரி தண்டோடு இருக்கிற மாதிரி நிறைய கட் பண்ணி போட்டுட்டு சாப்பிடும் போது வந்து சூடாக இருக்கும் போது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு பசங்களுக்கு கொடுத்தீங்களன்னா சாப்பிட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட நான் பண்ணுற இந்த ஸ்டைல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெண்டு லாங்குவேஜ் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தாவோ வேறு ஏதாவது புரியலனாவோ எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்களன்னா நான் அது மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இப்போ லாஸ்ட்டாக நான் ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன் இதில்.
ଆଉ ଲାଷ୍ଟରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଘିଅ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। କ'ଣ ପାଇଁ ନା ଘିଅ ସ୍ମେଲ୍ ମୋତେ ଭଲ ନାହିଁ, ବାକି ସମସ୍ତଙ୍କୁ ଖାଇବା ପାଇଁ ଭଲ ଲାଗିବ। ସେଇଟା ପାଇଁ ତାଙ୍କ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ଭାତ ସାଙ୍ଗରେ ଘିଅ ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଡାଲ ନା ରେଡ଼ି ହେଇଗଲା। ଏ ଭିତରେ ଖାଲି ମୁଁ ତିନିଟା ଡାଲି ମିକ୍ସ କରିକି କରୁଛି। இது டால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வெறுமனே மூணு டாலி நான் மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். இதோட டேஸ்ட் வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரோட்டீனும் ஜாஸ்தியாக இருக்கும். பசங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ଆଉ ଭଲ கொத்தமல்லி ସର୍ଭ କରିକି ବଢ଼ିଆ ଡାଲ ତଡ଼କା ଆମର ରେଡ଼ି ହୋଇଗଲା। என்னோட டால் தடுக்கா நான் காலையிலேயே வந்து இதுவும் பண்ணியாச்சு, காலிஃப்ளவரும் பண்ணியாச்சு. கொஞ்சம் பிளான் பண்ணி எல்லாம் கட் பண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு நம்மளோட வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ பசங்க ஸ்கூல் போகும்போது நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வேலை பண்ணுறதுக்கு டைமும் கிடைக்கும். நான் அந்த டைமில் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது தான் நான் இந்த வீடியோ எடிட் பண்ணுறதெல்லாம் பண்ணுறேன். மொபைல்லே தான் பண்ணின்னு இருக்கேன். ஏன்னா ஒரே சைடில் தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பண்ணின்னு இருக்கேன். நான் வீடியோ எடுக்கிற வீடியோவும் ஒரு நாள் போடுறேன், அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். cauliflower நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, மசாலாவும் மிக்ஸ் ஆயிடுச்சு. அது நல்லா வெந்துட்ட உடனே லாஸ்ட்டாக வந்து நம்ம கஸ்தூரி மெத்தி கொஞ்சம் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ட்ரை கஸ்தூரி மெத்தி தான் போடுறேன். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் கவர் பண்ணி வச்சுட்டு கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா செம்மையாக இருக்கும். அந்த ஸ்டெம் வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா cauliflower வெந்துட்டு இருந்தாவே அது கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டு ଟିକେ କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। ପକେଇକି ତାପରେ ମିକ୍ସ କରୁଛି। ଆଉ cauliflower ଆଳୁ ଭଲ ସିଝି ଯାଇଛି ଦେଖିକି ତାପରେ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ପକେଇକି ଆଉ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ମୋର ଭିଡ଼ିଓ ଆପଣଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। Thank you.